போற புள்ள கவலை படாதே காட்டுப்புலி வழிமறிக்கும் கலங்கி நிக்காதே வேற சொன்னா புலி போதுங்கும் பாரு இந்த மாமட்டி வண்டி நிறுத்து நிறுத்து நிறுத்துறேன் நிறுத்துறேன் எதுக்கு என்ன சொல்ற வண்டியில என்னடா நெல்லு பித்தா எவ்வளவு கிடைக்கும் அதெல்லாம் நீ எதுக்கா கேக்குற கேட்டா சொல்றேன்னா என்ன மரன்றியா அதுக்கெல்லாம் பாய்ந்த ஆளு இல்ல ஒத்தையில பாடிட்டு வரும்போது உன் தைரியம் தெரிஞ்சு வழக்கு என்ன வண்டி ஓத்து போட்டு வாடா என்ன கொள்ள அடிக்க போறியா கொள்ள அடிக்கிறேண்ணா ஆட பாவி போயில ஒத்த வண்டியா போனீனா வழிப்பறி பண்ணிடுவாங்கடா ஓரமா வண்டி அவுத்து போட்டு ரொட்டியும் டீம் குடிச்சிட்டு போ மாதிரி ஆளை நம்பித்தானடா காட்டுக்குள்ள கடை வச்சிருக்கேன் நல்லா இருக்கியா நியாயம் எல்லாரும் வண்டியை மறைச்சு கொள்ள அடிப்பாங்க நீ வண்டியை மறைச்சு வியாபாரம் பண்ற நல்ல ஆளியா நீ சுத்த வரம் கிட்ட போயிலா இருக்கான இன்னும் ரெண்டு மூணு பாரம் வண்டி வரும் வந்ததும் சேர்ந்து போடா அப்பதான் உருப்படியா ஊரு போய் சேர முடியும் ஏயா வியாபாரத்தை நானா கிடைச்சேன் அதுக்கு வேற பாரு பையல பயில நாள் வியாபாரத்துக்கு பயந்து இப்படி ஒத்தையில போறானே

எவ்வளவு சொன்னேன் காதுல வாங்கிக்காம போனியடா பெரியவங்க சொன்னா கேக்கணும் உனக்கு நல்லது ஊருக்கு நல்லது இங்கே படு பிடிஞ்ச விசாரிப்போம் என்னையா சுபாய்க்கு புறப்பட்டீங்களா ஆமா புறப்பட்டேன் இந்த தடவையாவது ஒழுங்கா ரயில பிடிப்பீங்களா கண்டிப்பா போயிட்டு காரோட தான் வருவேன் ஆமா அன்னைக்கு கட்டி பிடிச்சாங்களே அப்பன்னு முகணும் ஊர்ல இல்லையே உங்க ஊர்ல இல்லையா நிம்மதி பின்னாடி பார்த்த மாதிரி இல்ல பின்னாடி பார்த்தா அண்ணா மாதிரியே இருக்கு தெரியப்பா அண்ணா தெரியப்பா தெரியப்பா கருப்பையா என்ன இந்த பணத்தை நடவு கூலிக்காக நான் கொடுத்த வள்ளுவா உட கொடுத்துவா

தம்பி உங்களை கொடுத்துருவேன் ஆனா தொகை கொஞ்சம் பெருசு இம்புட்டு இருக்குமா இம்புட்டு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா உங்க அக்கா வர சொல்லு பண பிரச்சனை பெருசுகளை சமாளிச்சிடலாம் போல இந்த சிறுசுகளை சமாளிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு வாங்க தம்பி வாங்க வாங்க பெருசு வாங்க ஏன் நிக்கிறீங்க உட்காருங்க தம்பி பரவாயில்லைங்க வயக்காட்டுல நடந்ததை எல்லாம் பூவாயி சொல்லிச்சு ஊருக்குள்ற உங்க மாதிரி ஒருத்தர் இருக்கிறதுனாலதான் வயசு பொண்ணுங்க தைரியமா நடமாட முடியுது ஆமா நடவுக்கு பணம் கொடுக்க அப்படியா அதுக்கு என்ன நானே ஐயா உங்ககிட்ட கொடுத்துருவேன் நீங்க எங்கேயாவது பணத்தை மறந்து வச்சுட்டு நாளைக்கு பூவாயும் மத்த ஆளுங்க நடவுக்கு இல்லேனா எங்க அப்பா என்ன திட்டுவாரு நானே நேரம் என் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு நீங்களே அப்படி சொல்லும் போது பூவாயே பூவாயே என்னப்பா மேல விட்டு தம்பி நடவுக்கு பணம் குடுத்துட்டு போக வந்திருக்கு வாங்கி வச்சுக்கிட்டு வெள்ளனும் வயகாட்டுக்கு போங்க சூரியன் புறப்படுறதுக்கு சொல்லி கொடுக்கணும் கிழக்கு விழுக்க எல்லாரும் வந்து சேர்த்து நடிப்போம் படத்தை நீங்களே வாங்கிக்கப்பா உங்க கையில குடுத்துட்டு போனா நிம்மதியா இருக்கும்னு தம்பி சொல்லுது வந்து வாங்கிக்கம்மா இப்படியே எப்படி வாங்குறதுப்பா நீங்களே வாங்கிக்கங்க சாணி கையோட இருக்கா அதனால நீங்களே கொடுத்துறேன்னு சொல்றீங்க இந்தாங்க

காலையில கனகாம்பரம் மத்தியானம் மறி கொழுந்து சாயந்திர ஜாதி மல்லி ராத்திரில அரணிப்பு ஆமா காலையிலயும் சாயந்தரமும் நல்ல பூவா சொன்ன ராத்திரில மட்டும் ஏன் அரணிப்பு அரணிப்புனா விஷம் என்ன மாதிரி கல்யாணமாகாத ஏழை பொண்ணுங்களா கல்யாணம் ஆகிற வரைக்கும் அரணிப்பு மாதிரி தான் இருக்கணும் அப்பதான் கற்ப காப்பாத்த முடியும் சரி கல்யாணம் ஆயிட்டா மனோரஞ்சிதா ரொம்ப அழகா பேசுறியே

ரொம்ப நன்றி கொஞ்ச எனக்கு ஒரு சந்தேகம் என்னப்பா நேத்து கண்ணாடி செல் குத்துனது எந்த கால வலது கால இப்ப இறது கால கட்டிருக்கு பாரு போவாயே இவருக்கு ரெண்டு கால சூடு போட்டிருக்கணும்

நல்லாவே இருந்துச்சு நாங்க பஸ் இருந்தோமே அந்த டிரைவர் பேரு திருமுருகன் கண்டக்டர் பேரு நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு அவ்வளவு ஏன் இந்த மூட்டையை தூக்குனாரு அவர் பேரு கூட முருகேஷ் ஆமா இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு முருகே கொடுத்தது மூட்டையை முருகன் கொடுத்தாரு அது எப்படி என்ன கேட்டா அங்க கேளுற எப்படிங்க எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால மைக் இருக்கும் அது இல்லங்க முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம் பித்தள பாத்திரம் தங்க பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா கொடுப்பாங்க அதுதான் இது அப்ப முருகா வரட்டுமா நல்லது ஞானி பண்டிதா வரட்டுமா வரட்டுமா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க